கனகராஜ், நியாயமான காரணங்களாக இருக்கக்கூடாதா? உடல்நலம் சரியில்லைன்னு சொல்லப்படுது, தலைமை தேர்தல் ஆணையரோடு சில கருத்து வேறுபாடுகள்னு சொல்லப்படுது. ஆனா எது குறித்த முழுமையான விளக்கமும் இன்னும் வரல. ஆனா எதிர்கட்சிகள் அதுல ஒரு சந்தேகம் கிளப்பிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா எலெக்ஷன் நெருக்கத்துல இது நடக்கிறதுனால அந்த சந்தேகம் வருதா எதிர்கட்சிகளுக்கு?
அதாவது எலெக்ஷன் நெருக்கத்தில் வர்றது மாதிரி மட்டும் அதை சொல்ல முடியாது. அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்காக விஆர்எஸ் கொடுக்கறது, மூணு மாதம் அந்த நோட்டீஸ் பீரியடு, குறைஞ்சபட்சம் ஆறு வருஷமாவது அவருக்கு சர்வீஸ் இருக்கணுங்கிறது, அல்லது அந்த பேனலில் இருந்த மூணு பேரில் மிக இளையவராக இருந்தாலும் கூட அந்த ஆறு வருஷம் இல்லாதது, ஒரே நாளில் கொடுத்து எல்லா ஆஃபீஸரும் கையெழுத்து போட்டு பிரதமரும் கையெழுத்து போட்டு அதை ஏற்றுக்கொண்டது, இப்படி மொத்தத்தையும் பார்க்குற போது அவ்வளவு அவசர அவசரமாக கொண்டு வந்த ஒரு நபர் நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, அவங்க வந்து இந்த தேர்தல் கமிஷனர் நியமனம் சம்பந்தமான வழக்கு இருந்தபோதே அதை மாற்றிட்டு இதை கொண்டு வந்தாங்க. அதை அது வர்றதுக்கு முன்னாலே இதை கொண்டு வந்துடணுன்னாங்க. அப்புறம் அந்த தீர்ப்பு வந்த பிறகு அந்த தீர்ப்பை மாற்றுறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் எதுக்காக பண்ணுறாங்க? நீங்கள் வந்து ஒன்றை தெரிஞ்சுக்கங்க, அவங்களுடைய தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினாலில் பனிரெண்டு இடத்துல டிரான்ஸ்பரண்ட், வெளிப்படைத்தன்மை என்கிற வார்த்தை இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அறிக்கையில் பத்து இடத்துல இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் மூடி மறைக்கிறதுக்கான ஏற்பாடு இருக்கும். இந்த இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய வரலாற்றில் ரெண்டே ரெண்டு பேர் தான் இப்படி போயிருக்காங்க. ரெண்டு பேரும் மோடி காலத்தில் தான் போயிருக்காங்க. இங்கே ஒன்று, இந்த மாதிரியானவர்களுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடி இருந்தால் இவருக்கு ArunGoel தெரியாமல் இருந்திருக்காது. இதுக்கு முன்னால் லவாசா போன முறை
இல்ல, அரசு நெருக்கடி கொடுத்துதான் திரு ArunGoel ராஜினாமா செய்தார்னு ஏன் முன்முடிவுக்கு வரணும்? இன்னும் நமக்கு தெரியல என்ன நடந்ததுன்னு தெரியலையே.
இல்லை நான் இல்லை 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 நான் முன்முடிவுக்கெல்லாம் போகலை.
ஆ
ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்படி ராஜினாமா பண்ணுவது என்று அவர் எடுத்த முடிவு இருக்கு இல்லையா, அது வந்து எவ்வளவு ஒன்று மன அழுத்தம் இருந்திருக்கணும். ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான். ஒன்று, அவர் ஏதாவது தேர்தலில் நிற்கணும், அல்லது அரசாங்கம் நெருக்கடி கொடுத்து பண்ணியிருக்கணும். அற ஏன்னா அவருக்கு ஒரு விஷயம் தெரியும், லவாசா என்கிற அசோக் லவாசா என்கிற இதே மாதிரியான தேர்தல் கமிஷனர் அவர் வந்து ராஜினாமா பண்ணபோது, நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கங்க, அதாவது அவர் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்டில் அவர் ராஜினாமா பண்ணுறார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலின் போது ஐந்து விதமான வயலேஷன்ஸ் மோடியும் அமித்ஷாவும் செய்தார்கள் என்று ஆறு விதமான அது கம்ப்ளைண்டாக வருது.
ஆறு ஆறு விதமான
அதில் மாற்று கருத்து சொன்னவர் அவர் தான். அவர்னால் நீடிக்க முடியலை. நீடிக்க முடியலைன்னு என்ன அடித்தாங்கன்னா, அசோக் லவாசா பெகாசஸ் யாருடைய ஃபோன்லாம் இருந்ததோ அது இவருடைய ஃபோனில் இருந்தது, நம்பர் ஒன்.
இவருடைய மனைவி நோவல் லவாசா, அவங்களுக்கு ஐடி சம்மன் கொடுத்தாங்க. அவருடைய மகன் அபீர் லவாசா ஐடி நோட்டீஸ் அதுக்கு பின்னால் தான் போகுது. அவங்களுடைய சகோதரி சகுந்தலா லவாசா அவங்களுக்கு ஐடி போகுது. அதே போல் அவ்னி லவாசான்னு சொல்லிட்டு இவரோட மகள், அசோக் லவாசாவோட மகள், அவர் இங்கே வந்து ஒரு ஐஏஎஸ் கேடர், அவங்கள உடனடியாக ஒரு இடத்துலேருந்து மாற்றுறாங்க. ஸோ இவ்வளவு பெரிய நெருக்கடிகளெல்லாம் இருக்கிற போது ஒருத்தர் சாதாரணமாக எனக்கு பிடிக்கல அப்படின்னு ராஜினாமான்னா விடுறதுக்கு பதிலாக இவ்வளவு அடிக்கிறாங்க என்கிற போது இதையெல்லாம் தாங்க முடியாமல் இருந்தால் மட்டும்தான் அவர் வந்து வந்திருப்பார். குறைந்தபட்சம் ரெண்டே ரெண்டு பாசிபிலிட்டி தான். ஒன்று, ஏதாவது அதுவும் நடக்குதுல்ல, நீங்கள் ஜட்ஜஸ் வந்து முத நாள் வர நீதிமன்றத்தில் உட்காந்துட்டு, இப்போ வெஸ்ட் பெங்காலில் ஒருத்தர் அவர் அடுத்த நாள் நானும் BJP யை அப்ரோச் பண்ண, அவங்களும் என்னை BJP அப்போ BJP யும் என்னை அவ தொடர்பு கொண்டாங்க, நான் கட்சியில் சேர்ந்துட்டேன்னு சொல்கிறாரு. அவர் எப்படி யோக்கியமாக இருந்திருக்க முடியும்? எல்லா விதமான அரசமைப்பு சட்டத்தின்படி அமைக்கப்பட்ட அமைப்புகள் முழுவதையும் நாசமாக்குவது என்பது மோடி ஒரு தவம் போல் அதை செய்து கொண்டு இருக்கிறார்.